மிலாது நபி பண்டிகையை ஒட்டி கோவை ஜி எம் நகர் பகுதியில் சுன்னத் ஜமாஅத் யூத் ஃபெடரேஷன் சார்பாக பொதுமக்களுக்கு தப்ரூக் உணவாக குஸ்கா வழங்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் இறை தூதராக போற்றப்படும் முகமது நபிகள் பிறந்த தினத்தை மிலாது நபி விழாவாக மகிழ்ச்சியுடன் உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்கள் கொண்டாடி வருகின்றனர். மிலாது விழாவை முன்னிட்டு வருடம்தோறும் தப்ரூக் உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் கோவை ஜி எம் நகர் பள்ளி வீதி பகுதியில் சுன்னத் ஜமாஅத் யூத் ஃபெடரேஷன் மற்றும் சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு சார்பில் தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக தப்ரூக் உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாஅத் கொள்கை கூட்டமைப்பின் தலைவர் ராஷிதுல் உலமா மௌலவி அல்ஹாஜ் கே ஏ முகமது அலி இம்தாதி ஹஜ்ரத் துவா ஓதி துவங்கி வைத்தார். இதில் ஜாதி மத பேதமின்றி சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. எஸ்ஒய்எஃப் பொதுச் செயலாளர் கோவை ஃபைசல் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் நிகழ்வில் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாஅத் கொள்கை கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் எம் ஏ இனயாத்துல்லா, சுன்னத் ஜமாஅத் யூத் ஃபெடரேஷனின் தலைவர் மௌலவி பி கே அகமது கபீர் உலுமி, கொள்கை பரப்பு செயலாளர் மௌலவி வி ஐ அப்துல் ரஹ்மான் உலுமி மற்றும் கோவை மாநகர உலமா பெருமக்கள், ஜமாஅத் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அகில உலகத்திற்கும் அருட்கொடையாக வந்து உதித்த உத்தம திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் விழா உலகம் முழுவதும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்திலும் பல்வேறு மாவட்டங்களில், அனைத்து மாவட்டங்களிலும் மிகச் சிறப்பாக சுன்னத் ஜமாத் கொள்- சுன்னத் ஜமாத் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நமது கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்துகளிலும் இன்று குழந்தைகளுடைய ம- ம- ஊர்வலம், அதே போல ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் உணவு வழங்குதல், பல்சுவை ம- மற்ற இனிப்புகள் வழங்குதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் பல்வேறு ஜமாத்து நடைபெற்று வந்திருந்தாலும், தொடர்ச்சியாக கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்புடைய மிகப்பெரிய ஆதரவோடு கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் யூத் ஃபெடரேஷன் என்ற எஸ்ஒய்எஃப் என்ற அமைப்பு கடந்த பத்தாண்டுகளாக கோவை உக்கடம் ஜி எம் நகர் என்ற பகுதியிலே ஏழைகளுக்கு மற்றும் அனைத்து ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் இலவசமாக பிரியாணி குஸ்கா என்று சொல்லக்கூடிய குஸ்கா வ- அஹ் தயார் செய்து.